பசங்க ஸ்கூல்லேருந்து வரதுக்குள்ளே ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் டக்குன்னு சிம்பிளாக செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு கப் வந்து கோதுமை ரவை எடுத்திருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் மாதிரி கோட்டிங்க்காக மைதா மாவு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கப் வந்து நாட்டு சர்க்கரை, ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு தயிர் எடுத்திருக்கேன். அப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு டம்ளர். நீங்கள் பால் வேணான்னா ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம், தண்ணி கூட ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பேக்கிங் பவுடர், அப்புறம் வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் ஒரு ஒரு ஸ்பூன் மாதிரி ஊற்றி கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கிட்டேன். போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி நல்லா ஊற வச்சிடணும். அதுக்குள்ளே வந்து நம்ம ஓடிஜியை வந்து ஒரு டென் மினிட்ஸ் மாதிரி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாம் ஒன் ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸில். அதுக்கப்புறம் இந்த கேக்கில் வந்து அந்த பேப்பர்ஸ் போடுவாங்க. அந்த பேப்பர்ஸ் இல்லைன்னா பட்டரோ இல்லை நெய்யோ தடவிட்டு நம்மளே போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு முக்கால் கப் மட்டும் நொரம்புற மாதிரி நம்ம வந்துட்டு ஃபில் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே சாக்கோ சிப்ஸ் எல்லாம் போட்டுட்டோம்னா ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் ஹெல்தி டூ. ப்ரீஹீட் ஆகி ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸில் வச்சோம்னா சூப்பராக நம்மளோட கப் கேக் ரெடி. ஹெல்தி கூட. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துங்க பாருங்கள், ரொம்பவே யம்மியாக இருந்துச்சு. ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங். பை.